இந்திய அணியின் தலைமை தேர்வாளர் அஜித் அகர்கர் தலைமையில் பிசிசிஐ இங்கிலாந்துக்கு எதிரான வரவிருக்கும் மூன்று டெஸ்ட் போட்டிகளுக்கான இந்திய அணியை தேர்வு செய்ய உள்ளது. இந்த வீரர்கள் தேர்வின் போது கேப்டன் ரோஹித் சர்மா மற்றும் ராகுல் டிராவிட் ஆகியோர் கலந்து கொள்ள உள்ளனர். கடந்த வாரம் விசாகப்பட்டினத்தில் நடந்த இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் இந்திய அணி இங்கிலாந்தை தோற்கடித்து வெற்றி பெற்றது. இதன் பின்பு அஜித் அகர்கர் மைதானத்திற்கு நேரடியாக வந்து ரோஹித் சர்மாவுடன் பேசிக்கொண்டு இருந்தார். மேலும் மீதமுள்ள போட்டிகளுக்கான அணியை தேர்வு செய்வதில் பிசிசிஐ அதிக கவனம் செலுத்தி வருகிறது. முதல் இரண்டு டெஸ்ட் போட்டிகளில் விளையாடாத விராட் கோலி மீதமுள்ள போட்டிகளுக்கும் வருவது சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது.
இந்தியா மற்றும் இங்கிலாந்து அணிகளுக்கிடையேயான வைதராபாத் மற்றும் விசாகப்பட்டினத்தில் நடந்த முதல் இரண்டு டெஸ்ட் போட்டிகளில் இடம்பெற்று இருந்த விராட் கோலி பிறகு தனிப்பட்ட காரணங்களால் போட்டியை விட்டு விலகினார். இந்நிலையில் தற்போது மூன்றாவது மற்றும் நான்காவது டெஸ்ட் போட்டிகளிலும் விராட் கோலி விளையாட மாட்டார் என்று கூறப்படுகிறது. அதேபோல தர்மசாலாவில் நடக்கும் ஐந்தாவது மற்றும் கடைசி டெஸ்ட் போட்டியிலும் அவர் விளையாடுவது சந்தேகம் என பிசிசிஐ வட்டாரம் தெரிவித்துள்ளது. இதற்கான காரணத்தை ரோஹித் சர்மா மற்றும் பிசிசிஐயிடம் கோலி கூறியதாகவும் அவர்கள் மிகவும் உறுதுணையாக இருப்பதாகவும் கூறப்படுகிறது. இதனால் பிசிசிஐ ராஜ்கோட் மற்றும் ராஞ்சியில் நடைபெறும் மூன்றாவது மற்றும் நான்காவது டெஸ்ட் போட்டிகளுக்கான அணி விரைவில் வெளியிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதேபோல காயத்தால் இங்கிலாந்து தொடரில் இருந்து முற்றிலும் விலகியுள்ளார் வேகப்பந்து வீச்சாளர் முகமது ஷமி. உலகக்கோப்பை போட்டியின் போது ஏற்பட்ட கணுக்கால் காயத்தால் ஷமி இந்த தொடரில் பங்கேற்கவில்லை. மேலும் காயம் காரணமாக இரண்டாவது டெஸ்டில் விளையாடாத கே எல் ராகுல் மற்றும் ரவீந்திர ஜடேஜா தற்போது குணமாகி வருவதால் அடுத்த இரண்டு டெஸ்ட் போட்டிகளுக்கான அணியில் அவர்கள் இடம்பெற வாய்ப்புள்ளது. முதல் டெஸ்டின் போது ஜடேஜாவிற்கு தொடை தசையில் காயம் ஏற்பட்டது. கே எல் ராகுல் குவாட்ரைசெப்ஸ் காயத்தால் வெளியேறினார்.
அதே சமயம் மூன்றாவது டெஸ்டில் பும்ராவுக்கு ஓய்வு அளிக்கப்படலாம் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இரண்டாவது டெஸ்ட் போட்டியில் ஒன்பது விக்கெட்களை எடுத்த பும்ரா ஐசிசி புள்ளி பட்டியலில் நம்பர் ஒன் இடத்திற்கு முன்னேறினார். இந்த தொடர் தற்போது ஒன்றுக்கு ஒன்று என்று சமநிலையில் உள்ள நிலையில் பும்ராவிற்கு அணி நிர்வாகம் ஓய்வு வழங்காது என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இருப்பினும் மூன்றாவது டெஸ்டில் இந்தியா வெற்றி பெற்றால் ராஞ்சியில் நடக்கும் நான்காவது டெஸ்டில் பும்ராவுக்கு ஓய்வு அளிக்கப்பட அதிக வாய்ப்புகள் உள்ளன. வரும் பதினைந்தாம் தேதி நடக்கவிருக்கும் மூன்றாவது டெஸ்ட் போட்டி மிகவும் முக்கியமானது. இதில் வெற்றி பெறும் அணிக்கு கோப்பையை வெல்ல அதிக வாய்ப்புள்ளது.